உறவுகளே வணக்கங்கள். நான் இப்போ நிற்கிறேன் அங்கேன்னு சொன்னால், நிற்கிறேன்ல இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தனியார் பஸ் நிலையம், நெடுந்தூர பேருந்து நிலையம், லாங் டிஸ்டன்ஸ் பஸ் டெர்மினலில் நிற்கிறேன். சரியா? இதுக்கு முன்னால் ஒரு நல்ல வியூ ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு காட்டிக்கொண்டு, மற்றது புதுசாக ஒரு கடை ஒன்று மேலே திறந்துருக்கிறாங்க. ஓகே, இந்த எல்இடி பல்புகளை பயன்படுத்தி சில சில டிசைன்களில் வந்து அந்த இதுகளை உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அதை உங்களுக்கு காட்டி போட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு வியூ இங்கேருந்து பார்க்க, இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கால பக்கம் ஆப்போசிட்டாக நேராக பார்க்க சூப்பர் வடிவான வியூ ஒன்று இருக்குது. அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த இருக்குது தயா சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிடெட். இங்கே பாருங்க, புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்துருக்கிறோம். யாழ்ப்பாணம் நெடுந்தூர பேருந்து நிலையம். ஓகே, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இதெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. பஸ் ஒன்று வந்து உள்ளது. ரைட், இங்கே பாருங்க, இப்படி இந்த எல்இடி லைட்டை பாவிச்சு இப்படி செய்திருக்காங்க அவங்க. இப்படியே இந்த தியத்தலாவை போகிற பஸ் நிற்கிது, யாழ்ப்பாணம் டு தியத்தலாவை. இங்கால வந்து போனால் அப்படியே யாழ்ப்பாணம் டவுன் வரும். இதுக்குள்ளால போனால் அதுக்குள்ள சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இப்போ நான் காட்ட வந்தது என்று சொன்னால், இந்த இருக்கு பாருங்க, இது வந்து கலாச்சார மண்டபம். இங்கேருந்து பார்க்கல, பேருந்து நிலையத்துக்கு முன்னால் இருந்து பார்க்க இந்த பைக் நிற்குது. அப்படியே இந்த கலாச்சார மண்டபம் தெரியும். அதுக்கு முன்னால் ஒரு குளம் இருக்குது, புல்லு குளம். இதுக்குள்ளே கொஞ்சம் பாருங்களேன், நீங்கள் வேறு நாசகார வேலையும் செய்திருக்கிறாங்க. இதுக்குள்ளே பியர் டின்னுகள் கிடக்குது, பிளாஸ்டிக் போத்தல்கள் இருக்குது. இப்படி செய்யக்கூடாது, இயற்கையை வந்து இப்படி அநியாயமாகக்கூடாது. ரைட், ஆனால் இந்த வியூ வந்து நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் புது பில்டிங் கொண்டு கட்டுறாங்க. இங்கே மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. ரைட், இது இந்த என்ட்ரன்ஸ் கலாச்சார மண்டபத்தின். இந்த பில்டிங்குக்கு பின்னால் அங்கால பக்கம் பக்கத்தில் லைப்ரரி இருக்குது, யாழ்ப்பாணம் நூலகம் இருக்குது, பொது நூலகம். ரைட், இங்கால வந்து ஹோஸ்டல் இருக்குது. அங்கால வந்து ஜெட் விங் ஹோட்டல் தெரியுது. ரைட், ஜெட் விங் ஹோட்டல் பக்கத்தில் உங்களுக்கு தெரியும் கார்கில்ஸ் இருக்குது. நிறைய விடயங்கள் இருக்குது. இந்த வியூ வந்து நல்லா இருக்குது. பின்னடத்தில் அப்படி பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. இங்கே ஷூட்டிங் செய்கிறாங்க. ரைட், இதுதான் இப்போ இந்த நெடுந்தூர பேருந்து நிலையம் யாழ்ப்பாணத்தின் அமைப்பும் அதுக்கு முன்னால் இருக்கிற.